என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
ஸ்டூடியோ தொழிலாளர்கள் செய்த தவறை கண்டு கொதிப்படைந்த மக்கள் திலகம் MGR அவர்களை அழைத்து கண்டித்து பேசினார். அது என்ன சம்பவம், வாருங்கள் பார்ப்போம். சமீபத்தில் ரயில்வே சிக்னலை மீறி போய் ஒரு பெண் அடிபட்டு இறந்து போனாள். இது சென்னையில் பல ரயில்வே ஸ்டேஷன்களில் அவ்வப்போது நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. சிலர் செல்போன் பேசிக்கொண்டே ரயில்வே தண்டவாளத்தை கடந்து போய் அடிபட்டு இறந்து போனதும் உண்டு. இதே போன்ற ஒரு சம்பவம் MGR உடைய காலத்திலும் நடந்தது. அவர் கண் முன்னால் நடந்தது. அதை கண்டு கொதித்த அவர் அந்த தொழிலாளிகளை அழைத்து கண்டித்தார். அதாவது, இப்படியெல்லாம் அவசரத்தில் அபாயத்தை பொருட்படுத்தாமல் சைக்கிளில் ஸ்டூடியோவுக்கு வருகின்ற தொழிலாளிகள் சிலரிடம் ஒரு சமயம் MGR கண்டித்து சொன்ன விஷயம் இதோ. ரயில்வே கேட் மூடியிருக்கும் போது எனது காருக்குள் நான் காத்து கொண்டு உட்கார்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் என் படத்தில் வேலை பார்க்கும் நீங்க எல்லாம் என் கண் முன்னாலேயே சைக்கிளை தள்ளிக்கொண்டு தண்டவாளத்தை கடந்து போவதை பார்த்து என் மனம் பதறியது. இப்படி எல்லாம் இனி எந்த காரணத்தை கொண்டும் ரயில்வே கேட் சாத்தி இருக்கும் சமயங்களில் நீங்கள் தண்டவாளத்தை கடக்கக்கூடாது. உங்களுக்கு உங்களின் வேலை முக்கியம். குறித்த நேரத்தில் வேலைக்கு வர வேண்டியது என்ற எண்ணத்தில் நீங்கள் வேகமாக வருகிறீர்கள். உங்களுக்கு உங்கள் வேலை முக்கியம். ஆனால் உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை மறந்து விடாதீர்கள். சுவர் இருந்தால்தான் சித்தியம், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நீங்கள் உயிரோடு இருந்தால்தான் உங்கள் குடும்பம் உங்களால் பிழைக்கும். உங்களுக்காக இருக்கின்ற குடும்பம், அதை மறந்து இப்படி செயல்படாதீர்கள். தயவு செய்து இனிமேல் இப்படி நடந்து கொள்ளாதீர்கள். சிக்னல் போட்ட ரயில்வே தண்டவாளத்தை கடந்து போகாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டார் MGR. தன்னுடன் வேலை பார்க்கிறவர்களின் உயிர் ரொம்ப முக்கியம் என்பதை உணர்ந்ததால் தான் அப்படி சொன்னார் MGR. அப்படி ரயில்வே கேட்டை தாண்டி போனவர்களில் நானும் ஒருவன்தான். ஆனால் என்னை புரட்சித் தலைவர் MGR என்னை பார்க்கவில்லை என்று டைரக்டர் மகேந்திரன் அந்த சமயத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்கின்றார். ஆனால் கண் முன்னால் யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்கின்ற மனித நேயத்தோடு தான் புரட்சித் தலைவர் MGR அப்படி சொன்னார்.
இது இந்த புத்திமதி எனக்கும் தான். அதற்கு பிறகு நான் சைக்கிளில் எந்த நேரத்தில் போனாலும் சைக்கிளில் தண்டவாளம் மூடியிருக்கும் போது நின்று தண்டவாளம் திறந்த பிறகுதான், அதாவது ரயில்வே கேட் திறந்த பிறகுதான் நான் புறப்பட்டு செல்வேன். புரட்சித் தலைவர் எனக்கும் தான் அந்த புத்திமதியை சொன்னதாக நினைத்துக் கொள்கிறேன் என்று டைரக்டர் மகேந்திரன் இந்த சம்பவத்தை சொல்லியிருக்கின்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.